ஏய் அண்ணன் வந்துட்டாரு, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஏ எல்லாம் சீக்கிரம் வாங்கடா. இவன் யாரில் புதுசா இருக்கான்?
என் ஃப்ரெண்ட் அண்ணாச்சி.
உன் ஃப்ரெண்டா இவன்?
ம் ம்.
பார்த்தா அப்படி தெரியலையே. இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்த?
பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்துட்டு இருந்தேன்.
பிச்சை எடுத்துட்டு இருந்தியா?
ம்
அதை விட இது நல்ல தொழில்டா. கடுமையா உழைச்சின்னா நல்ல வருமானம் வரும்.
ம் ம்
அட்வான்ஸ் ஏதாவது வேணும்னா கேளு தரேன், சரியா?
ம் ம்.
போடா. நீ என்ன கொண்டு வந்திருக்க?
அண்ணாச்சி கொஞ்சம் வெயிட் போடுங்க.
வெயிட்டா? நான் போடுறதாண்டா வெயிட்டு. ம், இந்தா இருபது ரூபா வச்சுக்க, சாப்பிடு. நீ கொண்டாப்பா. ம், என்ன இருக்கு? என்னத்தை ஒரு ரெண்டு கிலோ தரும். ம், ரெண்டு கிலோக்கு என்னத்தை கொடுக்க?
அண்ணாச்சி இந்தாங்க.
ம், இந்தா இருபது ரூபா வச்சுக்க. என்னம்மா இது? ம் ம் எல்லாம் மாத்திரை. Very good, super. ம் ம் இந்தம்மா உனக்கு நூறுரூவா.
அண்ணே, இவ்வளோ வெயிட்டா கொடுத்தா அவனுக்கு இருபது ரூபா தான் கொடுக்குறீங்க.
ஆ,
அந்த பொண்ணு தம் தோண்டு பை தான் கொடுத்தது, அதுக்கு நூறு ரூபா கொடுக்குறீங்க.
அப்படி கேளுங்க ப்ரோ. கழுத வெட்டியே கை நிறைய அள்ளிட்டு வந்தால் காசுலாம் தர முடியாது. இது என்ன தெரியுமால? உயிர் காக்கும் மருந்து மாத்திரை.
இது உயிர் காக்குமா?
வித்தா ஏன் உயிரை காக்கும்லடா, அதை சொன்னேன்.
ஆ
இதெல்லாம் உனக்கு புரியாது. இன்னைக்கெல்லாம் மாத்திரை தங்க விலை விற்கு தெரியுமா? அதனால தான் அந்த பிள்ளைக்கு நூறுரூவா கொடுத்தேன்.
ம்
இந்த வெள்ளிக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
வெள்ளியா? யார் வீட்டு பொருள்னு தெரியலையே. யார் வீட்டு பொருளாக இருந்தால் நமக்கு என்ன? ம், இந்தா இரநூறுவா.
கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்கண்ணே.
பார்த்து போட்டு கொடுக்கணுமா? இந்த வெள்ளியை தொலைச்சாங்களா அவங்ககிட்ட போட்டு கொடுத்துருவா?
இல்லை இல்லை காசு கொடுங்கண்ணே.
ஆ, கொடுத்ததை வாங்கிட்டு போவியா?
அண்ணே இதை எடை போடுங்கண்ணே.
இதில் என்ன இருக்கு? என்னத்தை கொண்டு வந்திருக்காங்க? ஆடா அறிவு கட்ட ஆகாவளி, எரும மாடு, எரும மாட்டு சாணி எடுத்து வந்திருக்கல, அதுக்கு பல்ல காட்டு.
அது பல்லு விளக்க உதவும்ல. ஈ ஓ
இந்த எரும மாட்டு சாணி பல்ல விளைக்க ஓடி இந்த பக்கம் பார்த்தேன் செருப்பு பிஞ்சிரும். கொண்டப்பா. சின்ன பசங்கெல்லாம் தங்கம் வெள்ளின்னு கொண்டு வந்துட்டு இருக்கு. இது எருமை சாணி எடுத்து வந்திருக்கானே. ம், இந்தா நூறுரூவா இருக்கு. ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கிடுங்க, சரியா? சரி, நாளைக்கு இதே நேரத்துக்கு இதே இடத்துக்கு எல்லாரும் வந்துடும், சரியா? எல்லாரும் வாங்க. ஏ எருமச்சாணி, நீ மட்டும் வந்துடாத, வந்தா நீ சாணி போட வேண்டியிருக்கும்.
அப்பாடா, எருமசாணி கொடுத்தா வாங்கல. நான் போய் வேற ஏதாவது கடைக்கு தான் பார்த்துட்டு வரேன். என்ன?
ம்.
ஆ. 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 சு. ஆ. ஆ.
பணம் எங்க போகுது? ஆ ஆ ஆஹா. டேய் தம்பி, தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி தெரியாப்பா?
ம், இந்தாங்க.
ஆமா, ஏதுடா அவ்வளோ பணம்?
வேலை செஞ்சேன்.
வேலை செஞ்சியா?
ஆ, குப்பை பொறுக்கிறேன்.
எந்த கம்பெனியோட வேலை செஞ்ச? ஆ, குப்பை பொறுக்குனியா?
ஆ ஆ நீங்கள் எங்கண்ணா வேலை செய்கிறீங்க?
வேலை தாண்டா தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல.
இப்போ எங்கள் கூட வந்து சேருங்க, குப்பை பொறுக்கலாம்.
குப்பை பொறுக்குனா இவ்வளோ காசு கிடைக்குமாடா?
ஆ, கிடைக்கும். என் வயசுக்கே இவ்வளோ கிடைக்குதுன்னா உங்கள் வயசுக்கு இவ்வளோ கிடைக்கும். சீக்கிரம் வந்துருங்கண்ணே, கோணி எடுத்து வைக்கிறேன்.
ஹலோ.
ஆ என்னங்க, வேலை கிடைச்சிச்சா உங்களுக்கு?
ஆமாம்மா, இப்போதாம்மா வேலை கிடைச்சிச்சு.
ஆ
கவலைப்படாதம்மா, அடுத்த வாரத்துல இருந்து வீட்டு செலவுக்கு பணம் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரிங்க, உங்க உடம்பு பார்த்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா, வச்சிட்றேம்மா.
ஆ.
டேய் ஆறு, இங்க வாடா.
என்னடா?
இரநூறுவா வச்சிருக்கேன், போய் பிரியாணி வாங்கிட்டு வாடா.
சரிடா.
ஏய், என்னடா அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்தானா?
டேய் வேலையை மூடுறா, ஸ்பாட்ல காசு வாங்கி கொடுக்குறேன்.
என்னடா கட்டிங் கூட காசு இல்லை காலங்காத்தால.
கட்டிங் தானடா, வேலையை மூடி வாங்கி தரேன்.
சரி சரி சரி.
டேய் சுறுசுறுப்பாக வேலையை பாடுறா.
என்னடா பாக்குற? உன் மாதிரி சின்ன பையன் தான், நேத்து ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். உனக்கு தெரிஞ்ச பையனா?
இல்லைண்ணா, எனக்கு இந்த கால் வேணும்.
எவ்வளவு காசு வச்சிருக்க?
இதாண்ணா இருக்கு, எடுத்துக்கிடுமா?
எத்துன்னு போ. இந்த கட்டக்காலை வச்சுட்டு நீ என்னடா பண்ண போற?
என் ஃப்ரெண்டுக்கு கால் இல்லைண்ணா, அதான் கேட்டேன்.
கடவுளா பார்த்து இந்த இரநூறு ரூபாய இன்னைக்கு கொடுத்துருக்காரு.
கட்டிங்க்கு தான் கேட்டேன், ஆஃப் டே வந்துச்சு.
என்னடா பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்லைடா, அதோட முக்கியமான ஒன்றை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா கட்டையா வாங்கிட்டு வந்துட்ட?
இது கட்டை இல்லை, காலுடா.
ஐ, கால் வந்துச்சுடா.
டே பரட்டை, நீ அழுவாதுடா, நீ அழுதா என்னால தாங்க முடியாதுடா.
வாழ்க்கையில இப்ப ரெண்டா முதல் முதலா நிக்கிறேன். ரொம்ப நன்றிடா.
பரவாயில்லடா, உனக்கு நான் இருக்கேன்டா.
உக்கார்றா, மிட்டாய் எடுத்துக்க.
என்னடா மிட்டாயில தர? பிறந்தாளா?
என் பர்த்டே எப்பரா எனக்கு தெரியும்? இன்னைக்கு என் காலுக்கு பர்த்டே.
காலுக்கா?
அதான்டா எனக்கு முத முதல்ல கால் கொடுத்தல அந்த நாள்.
காலுக்கு பர்த்டேன்னு வெறும் முட்டாய் கொடுத்து ஏமாத்திடாதடா. இன்னைக்கு ஆயா கடையில் ஃபுல் ட்ரீட் உன்னோடது தான்.
சரிடா.
ஏய் பார்த்து.
Thanks.
Ice cream சாப்பிட்றியா?
இல்ல வேணாம்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமே, வாங்கிக்க.
எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
உன்னதான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா?
வேற என்னெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்க?
உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு புரிஞ்சு வச்சிருக்கேன்.
நான் சொல்லவே இல்லையே.
நீ சொல்லலை, உன் கண்ணு சொல்லுதே. சாப்பிடு.
ம். நீ சாப்பிடல?
கண்டிப்பாக சாப்பிடணுமா?
ம்.
நீ ஆசைப்படுற, சாப்பிட்டா போச்சு.
சி. அப்புறம் பார்க்கலாம்.
Okay bye. ஏய் பக்கத்துல வர்றது போ. ஏய் போன்னு சொல்ற, எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வந்துட்டு இருக்க.
அம்மா தாயே பசிக்குதுமா அம்மா.
ஐயா ஐயா தர்ம பிரபு பிச்சை போடுங்கய்யா. பார்க்க நல்லவனா தெரிவிங்க, ஏதாச்சும் போடுங்கய்யா. ஐயா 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 சாமி பிச்சை போடுங்கய்யா சாமி.
நம்மளை கடத்தி வச்சவன் வரான்டா, அவனை விடக்கூடாது. யோ யார் யா நீ? எதுக்கு எங்கெல்லாம் கடத்தின?
திருத்தணில இருந்து தென்குமரி வரைக்கும் சிக்னல்ல பிச்சை எடுத்துருந்தோம். ஏன் எங்களை கடத்தின?
ஆமா.
அதை விடு, யார் நீ?
டொட்டொடைங்.
ஏய் நீ அந்த இரும்பு வியாபாரம் பண்றவன் நீ?
ம், நீ கூட ஒரு வாட்டி எருமச்சாணியை கொடுத்துட்டு என்கிட்ட அரை வாங்கிட்டு ஓடுனியே, அவ்வளோ சீக்கிரம் நீ மறந்துடுவே நீ?
அதை விடு, ஏன் எங்களை கடத்தின?
ம், இது நியாயமான கேள்வி. வாங்க உட்காந்துட்டே பேசுவோம். நீ வரப்போ. ஆ, எல்லாரும் அப்படியே உட்காருங்க. ம், இப்ப கேளுங்கடா உங்க கேள்வியை.
சரி, எதுக்காக எங்களை கடத்திட்டு வந்த?
ஆல் பிச்சைக்காரர் குரூப்ஸ், நான் ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றேன், எல்லாரும் ரிசீவ் பண்ணிக்கங்க.
ம் ஆ ரிசீவ் பண்ணிக்கிற சொல்லு.
எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்மளால சம்பாதிக்க முடியல? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
பிச்சை எடுக்கிறோம்.
கரெக்டா சொன்னீங்க பெக்கர். <laughs> இந்த நிலை மாறணும். ஏன்னா நம்ம கிட்ட குப்பையை வாங்கி கோடி கோடியா அவன் சம்பாதிக்கிறானே, இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கிறத இங்க வெளி மாநிலத்திலிருந்து வந்து சம்பாதிக்கிறாங்களே சேட்டுங்க.
ஆ
இந்த சேட்டுகளோட சேட்டா நானும் சேட்டு வேஷம் போட்டு அவங்களோட கொஞ்ச காலம் பழகினேன்.
சேட்டு வேஷம் நீங்க?
ம் ம் ஏன் அப்படி பார்க்க நம்பலையோ? சேட்லையும் கருப்பு சேட்டு இருக்காண்டா.
அப்படியா?
என்ன யோசிக்கிற நீ? நீயும் சேட்டு வேஷம் போடலானியா?
ம் ஆ
அது உனக்கு செட் ஆகாது, சரியா? நான் அப்படி அவங்களோட கலந்து அவங்க எந்த வகையில கோடிக்கணக்கான பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நான் இங்க வந்திருக்கேன். இப்போ புதுசா நானும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு பல கோடிகள் நாமளும் சம்பாதிக்க போறோம். அதுக்காக தாண்டா உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன்.
ம்,
புரிஞ்சு போச்சு. என் பிள்ளைங்கெல்லாம் ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கடத்தி கொண்டு வந்துச்சு. அவங்க கிட்ட பணம் வாங்கி முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ண போற.
ம், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறியடா. உன் பிள்ளையெல்லாம் ஃபாரின்ல படிக்கிறான், எவனா நம்புவானடா? உன் மூஞ்சி அவன்கிட்ட காட்டுற, நீ நம்புறியா?
ஆ
ம்
ம், அவனே நம்பல. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா ஆள் கடத்துற மூஞ்சி மாதிரியா இருக்கு.
இவனை பார்த்தா ஆள் கடத்துற மாதிரி தெரியல.
வேற எப்படி தெரியுது?
பாலா படத்துல மொட்டை ராஜேந்திரன் கேரக்டர் கையை உடைச்சு காலை உடைச்சு கண்ணை நொல்லையாக்கி பிச்சை எடுக்க விடுறானே, அந்த கேரக்டர் மாதிரி தெரியுது.
ஆ
வாயில ஏதாவது வந்துட போகுது. இந்த பால் வடிகிற மூஞ்ச பார்த்தா அப்படியே இடம் தெரியுது.
நான் சொல்றேன், உன்னை பார்த்தா கிட்னி திருடுற மாதிரி இருக்கு.
ம், ஏற்கனவே ஒரு கிட்னியை கொடுத்துட்டு வந்திருப்பான் போல் இருக்கு. அதான் யாரை பார்த்தாலும் கிட்னி திருடுற மாதிரியே தெரியுது.
ம்
ஏன்டா அறிவு கெட்ட பெக்கர்ஸ், உங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சு பெரிய கோடீஸ்வரர் ஆக்கணுங்கிறதாடா என்னுடைய பிளானு. நீங்களா அதுக்கு சம்மதிக்க முடியுமா முடியாதா?
முடியாது
முடியாது முடியாது முடியாது.
முடியாதுன்னா அவளை வரையும் பட்டினி போட்டு சாவடிச்சு போடுவேன், பரவாயில்லையா?
சரியா, ஒத்துக்கிறோம்.
ம்,
தமிழ்ல எங்களுக்கு பிடிச்ச வார்த்தைய கடைசியா ஒரு தடவை சொல்லி பாத்துக்கிறோம்.
பிடிச்ச வார்த்தையா? ம்,
அம்மா
ஏய் ஏய், மூஞ்ச பார்த்து விடு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை பிச்சைடா. எல்லாரும் சேர்ந்து கடுமையா உழைக்கிறோம், கோடிகளை தூக்குறோம்டா.
அப்ப எப்ப சார் போடுவீங்க சோறு?
அட பிச்சைக்கார பையுள்ளியா, எப்ப பாரு சோறு சோறுனிக்கிட்டு வாங்கடா. முதல்ல சோத்த திம்பா, அதுக்கப்புறமா கோடிகளை பார்ப்போம் வாங்க.
ஹை, மழை.
அடியே, மழையில நனையாத உள்ளவா. அடியே.
ஏ ராசாத்தி, ஏன் மழை நஞ்சுன்னு இருக்க? வாங்க வீட்டுக்கு போலாம்.
பரவாயில்ல ஆறு, எங்களுக்கு இதெல்லாம் பழகிடுச்சு. கொஞ்ச நேரத்துல மழை விட்டுடும். தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு தூங்கிடுவோம்.
இப்போதைக்கு மழை நிக்கிற மாதிரி தெரியல, வாங்க போலாம். எவ்வளவு நேரம் நஞ்சுனே இருப்பீங்க? பாட்டியா வா போலாம்.
ஆத்தா, தம்பி தான் சொல்லுது இல்ல, இன்னைக்கு ராத்திரி அங்க போய் தங்கிட்டு காலையில வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். குளிர்ல நடுங்குது, வாத்தா போலாம்.
அவ சொன்னா கேட்க மாட்டா, நீங்க வாங்க, உங்களால குளிர் தாங்க முடியாது.
ஏய் நீ வா,
ஆத்தா அம்மா அம்மா
பார்த்து வாங்க,
ஹே,
பார்த்து உட்காருங்க. ஏய் நீ எதுக்கு மண்ண இன்ஜினியர் உள்ள வா. ட்ரெஸ் ஏதாவது மாத்திக்கோ.
ட்ரெஸ் எதுவும் கொண்டு வரல.
சரி என் சட்டை தர மாத்திக்கோ. இந்தா.
எங்கடா மாத்துறது?
வேற எங்க? இங்கேயே மாத்திக்க.
ம்
பரட்டை தூங்கிட்டு இருக்கான், நான் இப்படி திரும்பிக்கிறேன். பாட்டி தானே இருக்காங்க, மாத்திக்க போ.
ம் சரி.
ஏய் நீங்க என்ன பண்ற?
நான் தானே கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா? சரி விடு, நாளைக்கு போய் சரி பண்ணிக்கலாம்.
ஆமா, பெரிய அரண்மனை, கவலைப்படுறதுக்கு என்ன பாக்குற?
ம் ஒன்றும் இல்லை. உன்னை முதல் தடவை பார்க்குறப்போ ரொம்ப சின்ன குழந்தையா இருந்த, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டல.
நீ கூட தான் குட்டி பையனாட்டம் இருந்த, இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டல. நம்ம பரட்ட கூட தான் பெரிய பையன் ஆயிட்டான் பாரு, மீச கூட முளைச்சிருச்சு.
நீங்க எல்லாம் இப்ப பெரியவங்கள ஆனதுதான் எனக்கு இப்ப பயமா இருக்கு.
உனக்கு என்ன கவலை?
உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும்ல ஆத்தா.
நீ ஒன்னும் புடிச்சு கொடுக்க தேவையில்ல, நானே ஓடி போயிடுறேன். ஏ பரட்ட, உனக்கு ஓகேவா?
பார்த்தல, என்னால எப்படி ஓட முடியும்? இவன் நல்லா ஓடுவான், இவனை கூட்டு ஓடு.
இவனா? இவெல்லாம் அதுக்கு சரிப்பட மாட்டான், நானே ஓடி போயிடுறேன்.
ஆ அடிப்பாவி,
இவ எப்ப பாரு விளையாட்டாவே பேசிக்கிட்டு இருக்கா.
டேய், அந்த பொண்ணு தான் உன்னை கூப்பிடுதுல, அவ ஓடுறா, நீயும் ஓட வேண்டியதுதானே?
நான் எங்கடா நின்றுன்னு இருக்கேன்.